Audio Jungle. Audio Jungle.
இன்று மோடி அவர்கள் ஒரு லட்சம் கோடி இளைஞர்களுக்கு ஒதுக்கியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தனியார் நிறுவனங்களில் வந்து ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து பயணித்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சுதந்திர தின உரையில் அவர் மோடி சொல்கிறார், ஒரு கோடி ஒரு கோடி லட்சம் ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி. அதாவது பிரதம மந்திரி விக்சித் பாரத் ரோங்ஸ் ரோங்ஸா அப்படின்னு ஒரு ஸ்கீம், அந்த ரோங்கார் என்னும் இந்த திட்டத்தை அறிவித்து ஒரு லட்சம் கோடி அதுக்கு ஒது ஒதுக்குறார். இந்த ஒரு லட்சம் கோடி எதுக்காகன்னா, இளைஞர்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் தொடர்ந்து ஒரு வருஷமாக வேலை பார்க்கணும். அவங்க ஆறு மாதம் வேலை பார்த்தாலே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய இபிஎஃப் அப்படிங்கிற ஒரு இதில் போட்டு வச்சிடுறாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரே முறையாக போட்டுடுறாங்க பதினஞ்சாயிரத்தை. அதை வந்து அவங்க வந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், சரிண்ணா. அதுவும் உடனே எடுக்க முடியாது. அந்த பதினஞ்சாயிரத்தை திரும்ப ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அந்த மாதிரி கழிச்சு தான் எடுக்க முடியும், சரிங்களா? அதனால் ஒரு ஒரு லட்சம் கோடி இந்த மாதிரி அவங்க அவங்க கொடுக்குறாங்க. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதன் மூலியமாக வந்து என்னென்னா, சில நிறுவனங்களில் வந்து மக்கள் தொடர்ந்து வேலை பார்ப்பாங்க. பதினஞ்சாயிரம்லாம் இன்றைக்கி ஒரு ரூபாயே கிடையாது, அவங்களுக்கு தெரியாத விஷயமா, ஒரு மாதம் குடும்பத்துக்கே பெரிய விஷயமா இருக்கும். அதனால இது ஒரு விஷயத்த நமக்கு பாரத பிரதமர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நான்காவது, இன்று வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பேருக்கு வேலை வாய்ப்புன்னு நினைக்கிற நம்ம செய்தி ஒன்று பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர் ஆர்கிடெக்ட் அதில் ஒரு பதினோரு பேர் தேவைப்படுறாங்க. சிவிலில் ஒரு இரநூறு பேர், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் சிவில் வேலைக்கு தேவைப்படுறாங்க. எலக்ட்ரிக்கல் ஒரு இரநூத்தி பத்து பேர், இரநூத்தி எட்டு பேர். எலக்ட்ரானிக்ஸ் ஐநூற்றி இருபத்தி ஏழு பேர். ஐடி ஒர்க்கு ஐடி ஒர்க்குக்கு ஒரு முப்பத்தோரு பேர். இவங்க எல்லாமே படித்து வந்து பார்த்திங்கன்னா பிஇ பிடெக் படித்தவர்களுக்கு வந்து வயது இருபத்தி ஏழுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடை விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த விமான நிலையத்தில் வேலை தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பேருக்கு வேலை அப்படின்னு ஒரு அறிவிப்பை நான் பார்த்தேன்.
மக்களே, நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு group one, group two, group four இந்த மாதிரி ஒரு வேலைக்காக வெளியிடுறாங்க. மொத்தமே அதில் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் தேவைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள், இருபது லட்சம், இருபத்தி நாலு லட்சம், முப்பது லட்சம் அப்ளிகேஷன் போகுது. அந்த முப்பத்தி நாலு லட்சம் பேர் எழுதுகிறாங்க இல்லையா? நல்லா மக்களை நல்லா பாருங்கள், இருபது லட்சம் பேர் எழுதுகிறாங்க, ஆனால் மூவாயிரம் பேருக்கு வேலை. நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தேர்வு வைங்க. இந்த ஆறு மாத தேர்வில் வந்து த ஒரே ஒரு விஷயம், முதல்ல பேங்கா எத்தனை பேங்க் வேலையோ அத்தனை பேங்க் ஆளுங்க. இப்போ ஒரு பேங்குக்கு ஒரு ஒரு விமான நிலையத்துக்கு ஆயிரம் பேர் நீங்கள் வேலை வேலை வேணும்னு சொல்கிறீங்க. அப்போ ஒரு பேங்குக்கு இன்றைக்கி ஒவ்வொரு பேங்க்லேயும் ஐநூறு பேர் வேணும், ஆயிரம் பேர் வேணுங்கிறீங்க. அப்போ கிட்டத்தட்ட பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் நீங்கள் வந்து சம்பளம் ப ஐயாயிரம் சம்பளம்னு சொல்லுங்கள், பத்தாயிரரூபா சம்பளம்னு சொல்லுங்கள், அத்தனை பேரும் வந்துடுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு எப்படி நமக்கு வேலை கொடுத்துருவாங்க, நம்ம சும்மா அங்கேயும் உட்கார்ந்தாலே போதும் சம்பளம் கொடுத்துருவாங்க. ப்ரைவேட்னா வேலை பார்க்கணும், வேலை பார்த்தா மட்டும்தான் சம்பளம் கிடைக்கும். ப்ரைவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்குது. ஆனால் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தான்னா பார்க்கலன்னா என்ன, வேலை பார்க்காம போனாலே போதும், வேலைக்கு போகவே வேண்டாம். அப்படியே அங்கே போய் இருந்தாலும் நம்ம மக்கள் போய் ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா அந்த விஷயத்துக்கு பதிலே கிடைக்கிறது கிடையாது. அங்கே போ இங்கே போ, என்ன எல்லாத்தையும் நான் சொல்ல, ஒரு சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் இன்னைக்கு பார்த்தேன், என்னடா விமான நிலையத்தில் ஆயிரம் பேருக்கு வேலை, அதுக்கு பார்க்குறேன் ஒவ்வொரு பேங்குக்கும் ஐநூறு பேர் தேவை, ஆயிரம் பேர் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வேலை இல்லாமல் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வேலையே இல்லை வேலையே இல்லைன்றாங்க. என்ன, ஆனால் வேலைக்கு யாரும் போக மாட்டேங்கிறாங்க. இப்போ வேறு ஒன்றும் இல்லை, இப்போ நம்மளுடைய உங்கள் டைம்ஸ் நம்மளுடைய பத்திரிக்கை வந்து அடுத்து வந்து மாதம் இருமுறையாக நடத்தி கொண்டிருந்த பத்திரிகையை தினசரி பத்திரிகையை நம்ம கொண்டு வரோம். தமிழ்நாடு முழுவதும் நமக்கு வந்து ஆயிரம் பேர் தேவைப்படுது. ரிப்போர்ட்டர்ஸ், ஏரியா வாரியாக ரிப்போர்ட்டர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ் தேவைப்படுறாங்க. என்ன, அப்போ வேலை எங்கே கிடைக்குது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்கன்னு அதுவும் தெரியல மக்களுக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, வேலை இல்லை வேலை இல்லைன்றாங்க. வேலை கொடுத்தா பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க? இருபத்தி நாலு மணி நேரமும் செல்லுலேயே பார்த்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. வாட்ஸ்அப் பார்க்கணும், ஃபேஸ்புக் பார்க்கணும், இன்ஸ்டாகிராம் பார்க்கணும். சரிங்களா? அதனால வேலை நிறையா இருக்குது. கவர்மெண்ட்டு தான் இதுக்கு வந்து உதவி பண்ணணும்.